நான் போகத்தான் போவேன்னு அட்டம் பண்ணின்னு இருக்கிறானா. நந்தகோபன் அதை கேட்டுண்டே வந்துட்டான். என்னடி சொல்றான் குழந்தை, மாடு மேய்க்கத்தான் போவேன்னு அடம் பண்றான் அவன், மாடு மேய்க்கத்தான் போகணும்னு ஆசைப்படுறான். சரி, அவனுக்கு ரோகிணி நட்சத்திரமாம் ரிஷப ராசி அப்படின்னு ஜோசியர் சொன்னார். மாடு மேய்ச்சா நன்னா மாடு வளர்ச்சி ஆகும் என்று சொல்லியிருக்கிறார். மாடு மேய்க்கிறதுக்கே அவனை அனுப்பு. ஒரு நல்ல நாள் பார்த்து குழந்தைய மற்ற குழந்தைகளோட சேர்த்து கன்றுகள் மேய்க்க அனுப்புகிறார். குழந்தைக்கு தலைவாரி தலையில சாய கொண்ட போட்டு இடுப்புல ஒரு சின்ன பட்டு கோமணம் கட்டி விட்டு கையில ஒரு கோல் கொடுத்து அந்த கோல்ல அவனுக்கு வேண்டிய தயிர் சாத்த பசஞ்ச மூட்டையாக அந்த கோல்ல கோத்து அவனுடைய தோளில் வைத்து யசோதா அனுப்புகிறாள். எப்பொழுதும் கொஞ்சி குலாவேண்டு அவனோடையே இருந்துட்ட யசோதைக்கு காலமே சாயங்காலம் வரையிலும் அந்த குழந்தையை விட்டு எப்படி பிரிஞ்சிருப்போம் என்கின்ற ஒரு துக்கம். அவனோ குதூகலமா புறப்படுறான். கூட இருக்கக்கூடிய பையன்களை பார்த்து, கண்ணனை ஜாக்கிரதையா அழைச்சிட்டு போ, முள்ளுல கல்லில் ஓடாதீர்கள், வெயிலில் அலையாதீர்கள், முற்ற மாடு வந்ததுன்னா எதிர்த்து போகாதே, தடதடன்னு யமுனை வெள்ளத்தில் இறங்கிவிட போறான், பசிக்கிறது அப்படின்னானா இந்த சாத்தை எடுத்து கொடு, சாயங்காலம் ஆர்த்துக்குள்ள பொழுதுக்கு முன்னாடி வந்துடுங்கள் என்று நல்ல புத்தி இல்லான்னு சொல்லி இந்த குழந்தைகளோடு சேர்த்து கண்ணனை அனுப்புகிறார். பல குழந்தைகள் கிருஷ்ணனோட கூட தேவப்பிரஸ்தன், வரூதபன், அர்ஜுனன், மதுமங்களன், ஸ்ரீதாமா, சுபலன், பத்ரன் முதலிய குழந்தைகளோட கூட.